Jai Vasavi. Panruti Arya Vaishya சமூகத்தின் நிர்வாகத்தில் நடத்தப்பெறும் karunaiprakasa vidhyasalai Vasavi Vidyalaya Panruti Kasturibaiveedhiயில் இயங்கி வருகிறது. இந்த பள்ளியானது வடலூர் வள்ளலார் கருணை வள்ளலார் அவர்களின் பரிபூர்ண ஆசீர்வாதத்தோடு 135 ஆண்டுகளுக்கு முன்பு துவக்கப்பட்ட பள்ளியாகும். மிகவும் பாரம்பரியமிக்க பள்ளி. தொடர்ந்து பள்ளி ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை தமிழ் மொழியில் போதனை நடைபெற்று வருகிறது. ஆங்கில மொழியானது சிறப்பு பயிற்சி பெற்ற ஆசிரியர்கள் மூலம் சிறப்பு கவனம் செலுத்தி நன்றாக சொல்லிக் கொடுக்கப்படுகிறது.
இந்த பள்ளி மாணவர்கள் எவ்வாறு ஆங்கிலம் பேசுகிறார்கள் என்பதை இப்பொழுது நீங்களே கேளுங்களேன்.
Hi Shantika. Hi Priya.
Hi Perundevi.
Hi Dhanashree. How are you? I'm okay. How are you? How do you spend your vacation? My teachers given the task for vacation.
In which school do you study?
I am studying in Arya Vaisya Samuga karunaiprakasa vidhyasalai, Panruti.
Oh, I am also studying in there. I love my school and the teachers.
Yes, in our school atmosphere is very good and our teachers are take good care of us. They want to develop our knowledge and skills. They encourage our co-scholastic skills.
Yes, absolutely. Sports, speech, dance, drama and drawing. Also, they given free coaching for spoken English and grammar class in school campus. After the school hour and on Saturday also. Yes, they allow to participate the school function and competitions. They and motivate us. They award then and there.
They give the task is life oriented skills, so we enjoy to do the assessments. Our trustee given the 2 sets of free uniforms every year, every morning 2 glasses of gruel for all children. We thanks for them.
They teach us how do you use dictionary, Google and YouTube.
Okay friends, happy holiday. Bye bye.
Bye
Bye
இந்த பள்ளியின் சிறப்புகளை பற்றி மாணவர்கள் கூறுவதை நீங்களே கேளுங்கள்.
நான் 50 திருக்குறள் மற்றும் அதற்கான விளக்கங்களை எழுதியும் மனப்பாடமும் செய்துவிட்டேன்.
எனக்கு படம் வரைய நன்றாக தெரியும். அதனால் தலைவர்களின் படங்களை வரைந்து வண்ணம் தீட்டிவிட்டேன்.
நான் மறந்துவிட்டேன். இப்போதுதான் நினைவு வந்தது. இந்தியா அனுப்பிய செயற்கைக்கோள்களின் பெயர்களையும் எழுதி வரச் சொன்னார்கள்.
ஆம், அது மட்டுமா? நூலக வசதி, இணையதள வகுப்புகள், வாட்ஸ்அப் குழுக்களில் நம் கருத்துக்களை பகிரும் வாய்ப்பு. நாமெல்லாம் பாக்கியசாலிகள்தான்.
நம் பள்ளியில் கட்டட அமைப்பு, நல்ல சுத்தப்படுத்தப்பட்ட குடிநீர், காற்றோட்டமான வகுப்பறைகள், சிறந்த ஆசிரியர்கள், நல்ல கற்றல் சூழ்நிலை உள்ளது. சங்கரன்.
நம் போன்ற மாணவர்களின் பசியறிந்து நம் பள்ளி நிர்வாக காலையில் சத்துமாவு கஞ்சி தருகிறீர்களே, ஏழு அதை மறந்துவிட்டாயா? பசியோடு இருந்தால் படிப்பு தடைபடுமே என்ற அவர்களின் நல்ல எண்ணத்தை பெற்றோர் எப்பொழுதும் பாராட்டுவார்.
அறிவு தேடுதல்களை அதிகமாக்குவதே நம் பள்ளியில் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. தமிழ் மற்றும் ஆங்கில செய்தித்தாள் வாசிக்க பயிற்சி அளிக்கப்படுகிறது.
இந்த பள்ளியில் ஒரு சிறந்த நூலகம் இருக்கிறது. மாணவர்களை நூல்களை படிக்க வைப்பதும் செய்தித்தாள்களை வாசிக்க வைப்பதையும் இந்த பள்ளி செய்து வருகிறது. பி. மோகனகிருஷ்ணன், தலைவர், பள்ளி ஆட்சிக்குழு அவர்கள் பேசுவதை நீங்கள் இப்பொழுது தொடர்ந்து கேட்கலாம்.
இந்த குழந்தைகளுக்கு காலையில் தினமும் அவர்களுக்கு சத்து பானம், இனிப்போடு கூடிய சத்து பானம் வழங்குகின்றோம். இந்த பள்ளியின் மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையில் நிர்வாகத்தின் சார்பாக சிறப்பு மிக்க பயிற்சியாளர்களை அவ்வப்போது அழைத்து சிறப்பு பயிற்சி, மேக்ஸ் எளிமையாக கணிதத்தை புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் அதற்குரிய டிப்ஸு மேற்கொண்டு ஹேண்ட் ரைட்டிங் எழுத்து அழகாக எழுதுவதற்கான பயிற்சிகள். பண்ருட்டி வாழ் மக்கள் இந்த பள்ளியினுடைய சேவையை முழுமையாக பயன்படுத்தி யாதொரு கல்வி கட்டணம் எதுவும் இல்லாமல் இந்த நடத்தப்படுகிறது. இந்த பள்ளியில் தங்கள் குழந்தைகளை சேர்த்து பயன்பெற கேட்டுக்கொள்கின்றோம். இதே நேரத்தில் குழந்தைகளுக்கு 2 முறை சுதந்திர தினத்தன்று ஒன்றும் தீபாவளியின் பொழுது ஒன்றும் பள்ளியினுடைய சீருடை தைத்து இலவசமாக ஒவ்வொரு குழந்தையின் அளவையும் அளவெடுத்து தைத்து கொடுக்கின்றோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். பண்ருட்டி ஆரிய வைசிய சமூகமானது பல அரிய மருத்துவ, கல்வி, இது போன்ற பள்ளி நடத்துதல் மற்றும் இன்னும் பல அரிய சேவைகள், அன்னதானங்கள் போன்றவைகளை செய்து வருகிறது. இந்த அரிய பிரதிபலன் பார்க்காமல் செய்யப்படும் இந்த ஆரிய வைசிய சமூகத்தின் சேவையை மனதில் கொண்டு மக்கள் இந்த பள்ளியில் சேர்ந்து தங்கள் குழந்தைகளை அறிவுள்ள குழந்தைகளாக, நல்ல மொழி பயிற்சி உள்ள குழந்தைகளாக நல்ல கணித மேதைகளாக வளர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். பாரம்பரியமிக்க பள்ளியில் உங்கள் குழந்தைகளை சேர்த்து பலன் பெற அன்போடு அழைத்து மகிழும் ஆரிய வைசிய சமூகம், பண்ருட்டி.